வணக்கம் இன்றைய இந்த உட சந்திப்பை மிக முக்கியமாக எங்களுடைய கட்சி சார்ந்த விடயமாக வெளிப்படுத்துவதற்கு அல்லது தெளிவுபடுத்துவதற்கு அல்லது மக்களுக்கான தகவல்களை வழங்குவதற்காக சந்திக்கிறேன் முக்கியமாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக சில ஊடகங்களில் தமிழரசு கட்சி ஒரு புதிய தமிழரசு கட்சி உருவாக்கமென்றும் அந்த இதில் பெரிய கல்விமான்கள் இந்தியாவில் இருக்கிற தமிழ் தேசிய தீவிரவாதிகள் புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு புதிய தமிழரசு கட்சியை உருவாக்குவதற்காகவும் அதில் முக்கியமாக தமிழரசு கட்சியினுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களில் இதுவரை தவிர ஆறு பேரும் அதுக்கு ஆதரவு என்ற வகையிலேயும் அந்த கட்சியை பிளவுபடுத்துகிற வகையிலே இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது நான் இப்பொழுது அந்த ஆறு எங்களுடைய கட்சியினுடைய சொல்லப்பட்ட ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களிலே சிலரை நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறேன் அவர்கள் எவர்களுக்குமே இந்த சிந்தனையோ எண்ணமோ கிடையாது அப்போ இது ஒரு திட்டமிட்டு இலங்கை தமிழ் மக்களில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாரம்பரிய கட்சி பிள்ளைகள் இருந்தாலும் கூட தேசியத்தை வரித்து கொண்ட ஒரு கட்சியை எப்படியா எப்படியாவது வேண்டும் வேண்டுமென்ற ஒரு எண்ணப்பாட்டோடு செய்யப்பட்ட புனியப்பட்ட ஒரு விஷம பிரபு தரமான ஒரு செய்தி சில ஊடகங்கள் சீட ஊடகங்களோ அல்லது வெப்சைட் என்று சொல்ல இணையதளங்களோ வெளியிடுகின்றன அவை இது மிகப்பெரிய அபாண்டமான ஒரு செய்தி பாராளுமன்ற உறுப்பினர்களோடு நான் பேசியிருக்கிறேன் முக்கியமாக எல்லோரும் சொல்லியிருக்காங்க அப்படியான எண்ணங்கள் கிடையாது இன்னும் ஒன்றை நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன் தமிழரசு கட்சியை பொறுத்த வரையில் அதனுடைய எழுபத்தஞ்சு வார வருட வருடா வரலாற்றில் இந்த சோரம் போகாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சி ஊழலில் ஈடுபடாத ஒரு கட்சி ஊழலில் ஈடுபட்டவர்கள் யார் யார் இல்லாமல் எங்களுக்கும் தெரியும் ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வாறு சோரம் போனது கிடையாது சில நேரம் ரெண்டு பேர் கட்சி மாறியிருப்பார்கள் அது ஒருவர் ரெண்டு பேர் தான் ஆனால் முழுமையாக கட்சிக்கு விசுவாசமாக சோரம் போகாத இப்பொழுதும் இருக்கிற எட்டு உறுப்பினர்களும் அவ்வாறையானவர்கள் தான் ஆக அவர்கள் பிரிந்து போய் இன்னொரு கட்சி உருவாக்குவார்கள் அதுவும் தமிழர் ஜனநாயக தமிழரசு வந்து பேர் இப்போ புதிய தமிழரசுண்டு தமிழரசு தமிழரசுன்றதும் தேவைப்படுது இவர்களுக்கெல்லாம் தமிழரசு கட்சியை உடைக்கிறவர்களுக்கு தமிழரசுன்ற சொல்லும் தேவைப்படுகிறது தேசியம் என்று சொல்கிற மாதிரி அந்தபடியால் இது எங்களோட கட்சியை பாதிக்கிறதுன்றதுக்கு மேலால் தமிழ் மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பலமான வரலாற்று ரீதியான கட்சியை உடைக்கும் முயற்சி அது நிறைவேறாது இந்த முயற்சியானவர்கள் நீங்கள் எல்லோரும் தெற்கத்திய நிகழ்ச்சி தான் செயல்படுகிறார்கள் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது தீவிரவாதம் பேசுகிறவர்களை உடைப்பதென்றால் அதிதீவிர தேசியவாதம் பேசுவது தான் சரியான அரசியல் அணுகுமுறை அவ்வாறு தான் அவர்கள் செய்கிறார்கள் என்பதை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன் இதில் மேலாக என்னை பற்றியும் அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் நெடுகவே இவங்கள் சொல்கிறாங்க நான் துரியப்பா துரியப்பான்ற வலதுகையோ வலதுகாரோ இடதுகிறமோ என்று சொல்லி இருந்தேன்னு நான் எழுபத்தி அறுபத்தெட்டில் இருந்து எழுபத்தி ரெண்டில் போய் எழுபத்தி ரெண்டில் இருந்து துரியப்பா எழுபத்தஞ்சாம் ஆண்டு இறக்கும் வரையில் நான் மாநகர விலை கணக்காளரை தான் இருந்தேன் துறையப்பா செத்த பிறகு ஆணையாளராக வந்தனான் என்னுடைய வரலாற்றிலே விடுதலை புலிகள் கால எண்பத்தி ரெண்டு நான் சொல்லக்கூடேன் எண்பத்தி ரெண்டில் நான் சுடப்பட்ட நான் என்ன சுட்டவரை ஒரு கிழமைக்குள்ளே தண்டனை வழங்கினது எல்லாேருக்கும் தெரியும் ஊடகங்களை பார்த்தா தெரியும் யார் செய்தாண்டு தெரியும் இன்னை சுட்ட ஒவ்வொரு யார் தண்டனை வழங்கினதுன்றது எல்லாருக்கும் தெரியும் ஒரு கிழமைக்குள்ளே எண்பத்தெட்டில் போனவரும் அப்படித்தான் அவர் தண்டனை வழங்கினார் எண்பத்தேழில் இடைக்கால நிறுவனம் சிவஞ்சியானந்தான் தொண்ணூற்றி ஒன்றில் பாராளுமன்ற ஈரோஸ் பாராளுமன்றம் சிவஞியானந்தான் பிரேமதாசாட கயக்கச் சொன்ன அலும்பு சிவஞ்சியானந்தான் ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி இணைப்பாளரும் சிவஞ்சியானந்தன் ரெண்டாயிரத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தலில் நம்ம எனக்கு அதில் தொடர்பு இல்லாவிட்டாலும் திரு விநாயகமூர்த்தி அவர்களை பவனியாக்கு வான போட வைத்து யாழ்ப்பாண தொகுதியில் எனக்கு வாய்ப்பளித்ததும் இந்த விடுதலை புலிகள் தான் அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு என்னுடைய அறுபத்தாறாவது வயதில் அறுபதுக்கு மேலே சேர் செய்ய முடியாது அறுபத்தாறு வயதில் சபைக்கு மீள நியமனம் செய்வித்ததும் இந்த இயக்கம்தான் இந்த விடுதலை புலிகள் தலைவருக்கு இத்தனையும் செய்த தலைவருக்கு நான் துரையப்பாவை சுட்ட தலைவருக்கு சிவஞானம் துணியப்பன்றை விலக்கை இடக்கை என்று தெரியாமல் இருந்தேன்னு இந்த மேதாவியல் சொல்ல வர்றார்கள் இதெல்லாம் என்ன அடுக்கு முறையில் ஏன்னா புதிய எளிய சந்ததி விளங்கி கொள்ளும் ஏற்றுக்கொள்ளும் இதை கொள்ளும் தாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கொள்வார நினைப்பாக ஒரு ஒரு கட்சியின பொறுப்பாக இருக்கிறேன் நான் இப்போ அப்போ இதெல்லாம் வேணுமண்டு சிங்கள தேசிய நிகழ்ச்சி நிறராக செய்கிறார்கள் என்பது என்னுடைய நிகழ் அது அனைபடியால் இப்படியா மற்றது நான் நானும் சுமந்திரனோ பதில் தலைவர் பதில் செயலாளராக இருப்பது ஏதோ புதுசாக ஒன்றும் செய்யலை இது ஜாப்பு கட்சியினுடைய ஜாப்பின் அடிப்படையில் அந்த ஜாப்பு தந்த செல்வா காலத்தில் அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலே இருந்து அமுலில் இருக்கிற ஜாப்பின் அடிப்படையில் வார்த்தைக்கு வார்த்தை ஜாப்பின் அடிப்படையில் தான் நான் பதில் தலைவராகவும் சுமந்திரன் பதில் செயலராக இருக்கிறோம் இதில் நம்ம ஏதாவது குளறுபடி செய்தோ புதுசாக திருத்தி அமைச்சோ நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பதவிக்கு வர இல்லை அப்போ இதெல்லாமே ஒரு விஷமத்தனமான செயல்பாடு மக்களுக்கு எங்களை பற்றி ஒரு பிள்ளையான ஒரு ஒரு காவிய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக செய்கிற வம்புத்தனமான எழுத்துக்களும் பிரசாரங்களும் அந்தபடியாக இதை மக்கள் புரிந்து கொள்ள வேணும் அதுவும் இந்த தேர்தல் காலத்தில் இந்த வேறு வேற்று தலைமை உள்ள கட்சிகளுக்கு ஆக வேலை செய்வதும் அவர்கள் வெல்ல என்று நினைப்பவர்களும் இந்த வேலையை செய்யலாம் அல்லது எங்களோட நாங்களே எங்களை தமிழரசு கட்சியை மட்டுமே விமர்சிக்கிறார்கள் எங்களை தோற்றுவிட்டால் தோற்கடிச்சா எல்லாம் போயிடும் என்றது தான் அப்போ தமிழ் தேசியத்தினுடைய என்னதான் சொன்னாலும் தமிழரசு கட்சியை உடைக்க வேண்டும் என்ற நிகழ்ச்சி நிரல் இது நடக்குது என்பதை மக்கள் புரிஞ்சு கொண்டு உள்ளூராட்சி தேர்தலிலே நாங்கள் நிச்சயமாக எங்கள கட்சியில் போதிய அளவு உள்ளூராட்சி அனுபவம் உள்ளவர்கள் நாங்கள் இருக்கிறோம் என்னை இப்பட இளம் முன்னாள் தலை தவிசாளர்கள் இருக்கிறார்கள் உள்ளூராட்சி அனுபவம் இருக்கிறார்கள் வேறு எந்த கட்சியிலையும் அவ்வாறு இல்லை ஒன்று ரெண்டு பேர் இருப்பினாம் ஆனால் தலைமத்துவம் வைத்து நாங்கள் இருக்கிறோம் அனுபவம் ஆனால் அப்படியால் இந்த உள்ளூராட்சி மன்றர்களை சிறப்புடன் நடத்தக்கூடிய ஆற்றல் உள்ள கட்சியும் நாங்கள் இதற்காகவும் எங்களை இலக்கு வச்சு தாக்குகிறார்கள் என்பதை இந்த மக்களுக்கு நான் தெரிவித்து கொள்ள விரும்புகின்றேன் தொடர் விமர்சனங்கள் தொடர் விமர்சனங்கள் குழப்பங்களால் தமிழக கட்சி இந்த மக்கள் மத்தியில் கொஞ்சம் செல்வாக்குகள் வந்து கொஞ்சம் மக்கள் ஊட்டங்களில் கொஞ்சம் தேர்தலில் உண்மையாக நாங்கள் மீண்டழுவதற்கு இப்படியான கெட்ட அன்னங் கொண்ட விடயங்களை பாதிக்கும் என்பதால்தான் நான் உடனடியாகவே இந்த மக்களுக்குத்தான் இந்த செய்தி எங்களுடைய மக்கள் இதை புரிஞ்சுகொள்வோன்னு உண்டு ஆனால் நான் நம்புகிறேன் நான் நம்புகிறேன் உங்களுக்கு தெரியும் நான் பல விஷயங்களில் தலைமையிலிருந்து ஒரு மாற்றான சிந்தனையில் சாதகமான பொறுப்பான சில அணுகுமுறைகளை நான் பின்பற்றேன் அது மக்களவை புரிந்து கொள்வார்கள் என்ன நம்புறேன் தமிழரசு கட்சி அநேகமாக எல்லா உள்ளூராட்சி மன்றங்களையும் நிர்வாகத்தை பொறுப்பேற்கக்கூடிய சூழல் உருவாகும் சில சமயங்களிலே நாங்கள் சில இடங்களிலே பெரும்பான்மை பெறாவிட்டால் ஏனைய தமிழ் தேசிய உணர்வுள்ள கட்சிகள் என்று இருக்கக்கூடியவர்களோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து எங்களுடைய மண் எங்களுடைய உள்ளூராட்சி எங்களுடைய உள்ளூர் மக்களுடைய நிர்வாகத்துக்கு தலைமைக்கு உள்ளூர் தலைமை தமிழ் தலைமையில் கட்சிக்கு நிர்வாகத்தை பொறுப்பேற்க சூழலை நாங்கள் உருவாக்குவோம் தமிழரசு கட்சி அவ்வாறு செய்யும் அதுக்கான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இந்த முறைமையில் இப்போ இருக்கிற உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் எந்த ஒரு கட்சியும் மங்கள கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை அதனால தான் நாங்கள் போட்டியிடற பொழுது தேசிய தமிழ் தேசியத்தை வரித்துக்கொண்டு கட்சிகளும் போட்டியிடலாம் அவர்களோடு சேர்ந்து இணங்குவதற்கு தலைமைகளுக்கு உள்ள கட்சிகளுக்கு செல்லாமல் இருப்பதற்கு நாங்கள் அவர்களோடு பேசலாம் அதே தவறு கிடையாது ஆனால் அவர்கள் எங்களை தேர்தல் காலத்தில் எங்களை விமர்சிப்பார்கள் என்றால் நாங்களும் அவர்களும் விமர்சிப்போம் அல்லது அதை தவிர்த்து நாகரிகமாக விமர்சிக்க கூடும் ஆனால் வேறு வழி இல்லை இது எங்களை தமிழ் தேசியத்தினுடைய அதை பாதுகாக்கிற என்றால் அவர்களோடு ஒரு இணைந்த அது இந்த படி அவர்களும் போட்டியிட்டால் அவர்கள் பென்றால் அவர்களோடு பேசலாம் அதில் எந்த தவறும் கிடையாது நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நான் இதுவரையில் சொல்லாதவர்களே எல்லாரும் என்பிபியை நம்பி இருக்கேன் நான் என்பி அரசாங்கம் என்பிபி அன்ற குமாரி சாணக்கு அரசாங்கம் தான் இருக்க போகுது அஞ்சு வருஷம் அது எனக்கும் தெரியும் ஆனால் இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் மாகாண சபை தேர்தல் மாகாணசபை பற்றி எல்லாம் எல்லோரும் கதைக்கிறோம் இது கொண்டு நீங்கள் பார்த்துக்கொள்ள ஊடக நான் சொல்கிறேன் இதுவரையில் மாகாண சபை முறைமை வந்த காலத்தில் இருந்து மாவட்ட இணைப்பு குழுவினுடைய இணைத்தலைவராக மாகாண ஆளுநர் எல்லா மாகாணங்களிலும் இருந்திருக்கிறார் ஆனால் இப்பொழுது இப்பொழுது எல்லா மாகாணங்களிலும் ஆளுநர்கள் இணைத்தலைவர்களாக நியமிக்கப்படவில்லை அப்போ எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் மாகாண சபை முறைமையை வரித்து கொள்கிறது அல்லது விரும்புகிறது அல்லது அமல் செய்ய விரும்புகிறது இல்லைன்னு தெரியும் ஏன்னா அவர்கள் நியமித்த ஆளுநரையே இணைத்தலைவராக நியமிக்கவில்லை தாங்கள் நியமித்த அரசியல்வாதி அதாவது அரசியல்வாதியான தலைவரோடு நிறுத்தி கொண்டார்கள் இதை மக்கள் இன்னும் ஒருவரும் கவனிக்கலை ஏன் ஆளுநரை ஆளுநரையே நியமிக்கதென்றார் அந்த அரசாங்கம் இந்த மாகாண நிர்வாகத்தையும் மத்திய நிர்வாகத்தையும் ஒருங்கிணைப்பதற்கான தளமாக மாவட்ட இணைப்பு குழு இருந்தது அதற்காகவே மாவட்ட இணைப்பு இணைத்தலைவர்களாக ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டார்கள் ஆனால் இப்போ செய்யலையே அப்போ எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் விசுவாசமாக மாகாண சபை முறையில் இருக்குது அதுவும் அவையில் ஆளுநர் அவையல்ல நியமனம் குழு தலைவர் மாவட்ட இணைப்பு குழு தலைவர் அவர் அரசியல் நீ கட்சி நியமனம் அப்போ இதில் இருந்து என்பிபி எந்த அளவுக்கு எங்களுக்கு விசுவாசமாக இருக்கண்டு தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும் அவள் எங்களுக்கு எம்பிபித்திலேயே செய்யலாம் அதில் நான் மாறில்லை அரசாங்கம் அவண்டிய மத்திய அரசாங்கம் பாலம் அவங்க இருந்தாங்க ஆனால் உள்ளூர் ஆட்சி என்றது உள்ளூர் மக்களுடையது உள்ளூர் மக்களுடைய உள்ளூர் கட்சியினுடைய உள்ளூர் தலைமையினுடைய இருக்க வேணும் என்றதுக்கு இதை மட்டும் இப்போ புரிஞ்சுகொண்டால் சரி ஆக வேண்டிய ஆளுநரையே போன ரேலி அமைக்க இல்லை முழு முழு நாட்டிலேயும் அப்போ அந்த முறைமையிலே எவ்வளோத்துக்கு எம்பிபி அரசாங்கம் விசுவாசமாக இருக்குன்றதை இப்போ தெரிஞ்சுக்கொள்ளுதான் இவனும் புரிவாரி நினைக்கிறேன் நான் இந்த நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இந்திய பிரதமரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தமிழரசு கட்சிக்கு கிடைக்கும் என்று தான் நான் நம்புகிறேன் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் சபை முறைமையோடு இனி அப்படி எங்களையும் நாங்கள் இந்திய பிரதமரோட கவனத்தில் கொண்டு வருவோம் வட்டலந்த இது அந்த காலத்திலேயே எனக்கு தெரிஞ்ச காலத்திலேயே அது ஒரு டோர்ச்சர் கேம்ப் சொல்லி பேசப்பட்டதும் அதில் இப்போ முன்னாளியானது ரணில் விக்ரமசிங்க அவருடைய அவர் இளமை காலத்தில் அவருடைய தொடர்பு இருந்தாலும் பேசப்பட்டு தான் வந்திருக்கு அந்த அறிக்கையும் கிட்டத்தட்ட இந்த அந்த ஆணைக்குழு அறிக்கையும் அவ்வாறான ஒரு நிலையைத்தான் உறுதிப்படுத்தியிருக்கு அந்தபடியால் இது காலம் கடந்தானாலும் இந்த உண்மையேக்கையான வழி கொண்ட வந்து அதை பகிரங்கப்படுத்தி அரசாங்கம் செய்வது சரியன் நான் நினைக்கிறேன் மற்ற லண்ட வந்து அந்த நாட்டில் இருக்கிற அந்த நாட்டு மக்களுக்காக அங்கே என்ன செய்த ஒழியம் எந்த அரசாங்கமும் தமிழர்களுக்கு என்ன செய்தாலும் அது சரி நியாயப்படுத்தி கொண்டு தானே இந்த அரசாங்கங்கள் வந்திருக்கு அதுதான் அவங்களோட பொலிசி அது ஆக்கள் மாற காட்சி மாறுற வழியும் ஆக்கள் மாற இல்லை ஆக்கள் மாற இல்லை காட்சி தான் மாறியிருக்கு அதுதான் மாறியிருக்கு சம்மந்தமாக சம்பந்தமாகங்களே பெரிய கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை அது அவையிலே ஃபைட் பண்ணுவார்கள் அது அப்படித்தான் நடக்குது சிங்கள அரசியல்வாதிகள் தேசிய அரசியல்வாதிகள் பேசுகிறார்கள் பேசி முடிக்கட்டுமே நாங்கள் அதில் எங்களுக்கு நாங்கள் பெரிய வில்லங்கமே இல்லை எங்களையே அவரையும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எங்களை தோ அப்படி எத்திலும் பட்டலண்டை இந்த மண்ணில் நடந்திருக்கு ஒரு பத்திரம் தான் அதை பேசிக்கணும் இங்கே எத்தனை ஆயிரம் பத்திரெண்டாயும் கொடுமை செய்யப்பட்டிருக்கு கொடூரமாக காயப்பட்டிருக்கு கொ கொடுமை செய்திருக்கிறார்கள் அந்தபடியாக அது எல்லாத்துக்கும் விசாரணை நடக்க போதும் இல்லை இதுக்கு தான் ஆன குழுனியை வச்சு அதையே பார்த்துக்கொள்ளட்டும் நாங்களே அது பெரிய பெருசாக பேசுவேன் என்ன நாங்கள் ஒன்றே சொல்லலாம் நடவடிக்கைகள் வந்து இப்படியெல்லாம் எங்களுக்கு செய்த அணியாதுக்கு நீங்களே விசாரிக்க முடியாதுன்றதற்கு கேள்வி எழுப்பலாம் அது செய்வோம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானத்தின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது வல்லமை சமூக மாற்றத்துக்கான போராட்ட இயக்கத்தின் நாட் செயற்பாட்டு தொடர்ச்சியில் பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டர்களையும் முடிவுக்கு கொண்டுவர மௌனத்தை கலைப்போம் எனும் துணைப்பொருளில் மக்கள் கவன ஈர்ப்பு செயல்வாதம் முன்னெடுக்கப்பட்டது யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட கவன ஈர்ப்பு போராட்ட பேரணியானது தந்தை செல்வாக்கலையரங்கு வரை சென்று மகஜர் கையளிப்புடன் நிறைவடைந்தது வணக்கம் நான் ஷாமினி நான் வந்து வெள்ளமை சமூக மாற்ற இயக்கத்தில் ஒரு போராளியாக பயணியாக இருக்கிறேன் இன்றைக்கு வந்து எங்களோட போராட்டம் வந்து பெண்களுக்கு எதிராக இந்த சமூக பொருளாதார கலாச்சார மற்றும் பாலியல் சுரண்டல்களுக்கு எதிராக குரல் கொடுக்குற ஒரு ஒரு போராட்டமாகத்தான் இன்றைக்கு நாங்கள் இதை பார்க்குறோம் இன்றைக்கி வடமாகாணத்தில் வந்து பல பெண்கள் பல தளங்கள்லையும் வேலைத்தளங்கள் அவங்கள் வேலை செய்கிற வங்கி வர்த்தக நிறுவனங்கள் சுயத சுய வேலை செய்கின்ற இடங்கள் கூலி தொழிற்சாலைகள் எல்லாவற்றிலுமே பொதுவாக ஊடகங்கள் வீடுகள் பணியிடங்கள் எல்லாத்திலையுமே பல வகையான சுரண்டல்களை எதிர்கொள்கிறாங்க அந்த சுரண்டல்களால் அவங்களுடைய வாழ்க்கை குடும்பம் எல்லாமே மிகவும் பாதிப்படைந்து நலிவூட்ட நிலைக்கு போய்க்கொண்டிருக்குது இந்த பொருளாதார சுரண்டல் வந்து அவங்கள உற்பத்திகளை உள்ளூர் உற்பத்தி என்று சொல்லி அவங்கள நசுங்கடிக்கிற அவங்களுடைய பெருமானங்களை குறைச்சு மாதிரி மதிப்புடுற ஒரு விஷயம் ஒன்று நடக்குது அவங்களுக்கு கடனுதவி வழங்குற நிறுவனங்கள் வந்து பின்னடிக்குது பெண்கள் என்ற காரணத்தினால அப்படி ஒரு சுரண்டல் நடக்குது மற்றது வந்து சமமான வேலைக்கு சமமான ஊதியம் இல்லை இதெல்லாம் வந்து பெண்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது வேலைத்தளங்களில் பாலியல் துன்புறுத்தல்கள் தொல்லைகள் சுரண்டல்கள் வந்து பரவலாக நடைபெற்று கொண்டிருக்குது கலாச்சாரம் அண்டே பெண்கள் தான் கலாச்சாரத்தை கட்டி காக்கிற ஒரு பொருளாக ஒரு போக பொருளாக பெண்கள் பார்க்கப்படுகிறாங்க பழமைய பழமவாத சிந்தனைகளை வந்து அவங்கள்தான் கடத்துறது அவங்களில் வந்து குறைச்சி மதிப்புடுற ஒரு சிந்தனை இருக்குது வீடுகளில் தீர்மானம் எடுக்கிற இடங்களில் வந்து பெண்கள் இல்லை அதெல்லாம் பெரிய ஒரு பரிகளவான தாக்கத்தை உண்டுபடுது அப்ப இந்த விஷயங்கள் வந்து ஒரு சமூக ஆரோக்கியமான சமூக மாற்றத்தை உண்டு பண்ணாது அப்போ இதுக்கான தீர்வுகள் என்னென்னு சொல்லி நான் அங்கே பார்க்க உண்மையாக இறுக்கமான சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் பெண்களிட பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிற இறுக்கமான சட்டங்கள் இருக்கிற சட்டங்கள் கொள்கைகள் வந்து மறுசீரமைக்கப்பட வேண்டும் புதிய சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் அதற்கூடாக வந்து ஒரு நல்லொரு மாற்றத்தை கொண்டு வரலாம் மற்றது வந்து அவேர்னஸ் விழிப்புணர்வு சமூக விழிப்புணர்வுகளை கொண்டு வரணும் எல்லோரும் சமூக பொறுப்புள்ளவர்களாக சிவில் சமூகம் உட்பட எல்லா மக்களும் அமைப்புகளும் சமூக பொறுப்புள்ளவர்களாக மாற வேண்டும் இதன் மூலம் பெண்களுடைய தேவைகள் மாதவிடாய் கால தேவைகள் எல்லாம் அலட்சியம் செய்யப்படுகிறது சமூகத்தால் பாலூட்டும் தாய்மார்கள் கற்பிணி தாய்மார்கள் வந்து சமூகத்தின் அவருடைய தேவைகள் வந்து தேவையில்லாத காரணமாக பார்க்கப்படுகிறது அதெல்லாம் மாற்றியமைக்கப்பட வேணும் நன்றி நான் நித்திகா சத்யசீலன் வல்லமை சமூக மாற்றத்துக்கான போராட்ட இயக்கம் நாங்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்தை ஏன் இந்த திருவழி அரங்கிலே செய்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு பெண்கள் பல வகை சுலண்டர்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் எல்லார் மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் அரசு இதை மிகவும் இதுக்கான சட்டங்களை உருவாக்கி பெண்களை மதிப்பளித்து பெண்களை கௌரவமான ஒரு நாட்டுப் பிரஜையாக வாழ விழவே என்றுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிழமைக்குள்ளே பாலியல் வன்கொடுமைக்கு அந்த மூன்று பெண்கள் முகம் கொடுத்திருக்கிறார்கள் ஒன்று மலநோயான ஒரு பெண் ஒன்று டாக்டர் கொண்டு எங்கண்ட தற்கொலைக்கு முகம் கொடுத்துருக்கிறாங்க எங்கண்ட டிஎஸ் ஆகவே எங்கெண்ட பெண்கள் திரும்ப திரும்ப வன்முறைகளுக்கு உட்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் அதிலும் பார்த்தீங்களன்டா பாலியல் வன்கொடுமை பாலியல் சுரண்டல் பொது போக்குவரத்து வேலைத்தளங்கள் எங்கு எங்கெல்லாம் பெண்கள் சரிந்து வாழ்கிறார்களோ அங்கு எங்கெல்லாம் குடும்பம் தொடக்கம் வழி நாடு வரைக்கும் எங்களது பெண்கள் இந்த பாலியல் வன்கொடுமைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அனைத்து சுரண்டர்களுக்கும் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த நிலை மாற வேண்டும் எங்களது இந்த நாட்டை பொறுத்தமல்லையே நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமானவர்கள் பெண்கள் வாழ்கின்றோம் எங்களோட பெண்களின் மதிப்பும் கௌரவமும் மிகவும் துல்லிதமாக அரசு எங்களை கௌரவமாக பார்க்க வேண்டும் என்பதே எங்களை இந்த போராட்டத்தின் முக்கியமான கருப்பொருளாக இருக்கின்றது சுரண்டலுக்கு எதிராக நாங்கள் இன்றைக்கு மௌனத்தை கிளப்போம் என்ற தொழில் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம் இது சார்ந்த சகல அமைப்புகளும் இதை சவிசாய்த்து எங்களுக்கு சரியான ஒரு தீர்வை முன்வைத்து பெண்கள் கௌரவமாக மதிக்கப்பட வேண்டும் கௌரவமாக வாழ வேண்டும் எல்லாரும் நன்றி கடனாக எங்களை இந்த சமூகத்திலே வாழ விட வேண்டும் உணர்வுகளையும் உரிமைகளையும் மதித்து எங்களை உரிமைகளோடு உணர்வுகளோடும் வாழ்வதற்கு வழிவகுக்கணும் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி இன்று இந்த போராட்டத்தையும் போராட்டத்தை வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கம் ஒழுங்கு செய்திருக்கின்றது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும் கடந்த கடந்த நாட்களிலே ரெண்டு பெண்கள் அனுராதபுர வைத்தியசாலையிலே ஒரு வைத்தியரும் அதே போன்று தில்லிப்பலை வைத்தியசாலையில் ஒரு ஒரு நோயாளரும் பாலியல் நண்புறவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த நபர்களை அந்த நபர்களை சட்டத்துறையிலிருந்து கைது செய்ய கைது செய்திருந்தாலும் எமது முன்னே அனுபவமானது இவ்வாறான வழக்கல் தட்டிக்கழிக்கப்பட்டு கொண்டு போன்றது அந்த பெண்களுக்கு நீதி கிடைப்பதில்லை என்பது எமது முன்னே அனுபவமாக இருக்கின்றது எனவே தான் இந்த போராட்டத்தை இன்று ஒழுங்கு செய்து பெண்களுக்கு எதிரான வன்முறை வன்முறைக்கு கண்டனத்தை தெரிவித்து எதற்காக நீதித்துறையும் சட்டவாக்கத்துறையும் இவ்வாறு பெண்களின் பெண்களுக்கு எதிரான வன்முறை வன்முறையின் மீது அமைதி காத்து கொண்டிருக்கின்றது என்ற விடயத்தை ஊடகங்களுக்கு கூறியும் அதே போன்று இது வைத்தியசாலைக்குள்ளேயே நடந்து விடையும் எனவே இது ஒரு சேஃப்டி விஷயம் அதாவது வந்து வேலைத்தளங்களிலே பெண்களுக்கான பாதுகாப்பு தொடர்பான விஷயம் அதனை பற்றியும் நாங்கள் என்று நமது கோஷங்களில் எழுப்பியிருக்கின்றோம் அதே போன்று பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களும் பெண்களுக்கு எதிரான சுரண்டல்கள் சுரண்டர்கள் குறிப்பாக உழைப்பு சுரண்டர்கள் இன்று வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது இது முதல் முறையல்ல நாங்கள் இவ்வாறு வந்து எமது எதிர்ப்பை தெரிவிப்பது பல தசாப்தங்களாக இதே விடயத்தை தான் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம் ஆனால் எமது பெண்களின் நிலவரம் இன்று வரைக்கும் அதே போன்று தான் இருக்கின்றது எனவே இந்த பெண்கள் தினத்திலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமும் இந்திய தினத்தில் நாங்கள் இதே விடயத்தையும் கூறிக்கொண்டிருக்கின்றோம் பெண்களுக்கு எதிரான சுரண்டல்கள் முற்றுமுழுதாக ஒழிக்கப்படும் வரைக்கும் எமது சமூகமோ பொருளாதாரமோ பொருளாதாரத்துறையோ அல்லது அரசியலோ என்று மாற்றமடையாது அந்த செய்தியை உங்களுக்கு கூற விரும்புகிறேன் நன்றி அதே அதே போன்று வல்லமை சமூக சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கமானது ஒரு மனுவை எங்களோட உதயினி அரசியல் நிர்வாகத்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற உதயினி அவர்களுக்கு நான் இந்த நான் ஊடகத்துக்கு வாசித்து காட்டுகிறேன் பெண்களுக்கு எதிரான சுரண்டல்கள் யாழ்ப்பாணம் மற்றும் வடமானத்திற்கான ஒரு பார்வை பரிந்துரைகள் அழுத்தல அழுத்தங்கள் உள்ளடக்கிய பிரேரணை பெண்களுக்கு எதிரான பொருளாதார சமூக கலாச்சார மற்றும் பாலியல் சுரண்டல்கள் சமுதாயம் முழுவதும் பரவலாக காணப்படுகின்றன யாழ்ப்பாணம் மற்றும் வடமானத்தில் இதன் தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கின்ற நிலையிலே காணப்படுகிறது யாழ்ப்பாணம் மற்றும் வடமா வடக்கில் உள்ள எண்பது வீதமான பெண்கள் தமது வேலைத்தளங்களான வர்த்தக வாணிப நிலையங்கள் அனைத்து அரசு தனியார் நிறுவனங்கள் வங்கிகள் தொழிற்சாலைகள் பேரங்காடிகள் கூலி வேலை தளங்கள் சுய தொழில் புரியும் தளங்கள் பொது இடங்கள் சமய நிலையங்கள் சகல ஊடக நிலையங்கள் மற்றும் வீடுகளில் அனைத்து சுரண்ட சுரண்டல்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றன இதற்கான நீதி நிர்வாக பொறுப்பு பொறிமுறைகளுக்குள் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளுக்கு அமைய இதற்கான உமது பிரேரணைகளை முன்வைத்து கையொப்பமிட்டு இதனை என்று உமது நிர்வாகத்துறையில் இருந்து கலந்து கொண்ட பிரதிநிதித்துக்கு இந்த இந்த ஆவணத்தை இந்த பிரேரணையை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் ஒரு இவ்வாறான வன்முறைகளுக்கு எதிராகவும் சுரண்டலுக்கு எதிராகவும் கல்வியல் எழுப்ப நேரம் நாங்கள் பெண்கள் ஆண்கள் என்று நபர்களை குறிப்பாக குறிப் குறித்து கொள்வதை விடுத்து ஒரு எமது சமூகமானது ஒரு ஆண்மையவாத சிந்தனை கட்டமைப்புக்குள் காணப்படுகின்றது எனவே ஆண்மையவாத சிந்தனை கட்டமைப்புக்குள் காணப்படுகிற சமூகத்திலே பொதுவாக ஆண்கள் தான் பெண்களை ஒடுக்கின்றார்கள் ஆனால் இந்த சமூக கட்டமைப்புக்குள் பெண்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் எனவே அவர்களுக்கும் சில சில இந்த ஆண் ஆண்மையவாத கருத்தியல்களும் ஆண் ஆண் மையவாத கருத்தியல்கள் அவர்களுக்கும் காணப்படுகின்றது இதனால் இதனால் கூட பெண்கள் பெண்களை சுரண்டும் சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது எனவே தான் நாங்கள் பொதுவாக இவ்வாறான போராட்டங்களில் ஆண்களுக்கு எதிரான போராட்டம் என்று நாங்கள் கூறுவதில்லை அதனால்தான் நம்ம உடன் சேர்ந்து ஆண்களும் போராடுகின்றார்கள் இது ஒரு ஆண் மைய பற்றியாக்கள் கட்டமைப்பு ஆண் மையவாத கட்டமைப்புக்கு எதிராக இந்த கட்டமைப்பின் மூலம் பெண்களுக்கு வருகின்ற சுரண்டர்கள் குறிப்பாக உழைக்கும் பெண்களுக்கு வருகின்ற சுட சுரண்டர்கள் தொடர்பாக நாங்கள் பேசுகின்றோம் நாங்கள் போராடுகின்றோம் நாங்கள் கதைக்கின்றோம் அதற்கு தான் நாங்கள் கதைத்து கொண்டிருக்கிறோம் எனவே பெண்கள் பெண்களை சுரண்டுகின்றார்கள் என்பதில் வந்து நமக்கு எந்த விதமான ஒரு அதிர்ச்சி இல்லை அது நடக்கின்ற ஒரு விடயம் இவ்வாறான ஒரு சமூக கட்டமைப்புகள் வாழ்கின்ற ஆண்களோ பொண்களோ இவ்வாறான சுரண்களில் ஈடுபடுவார்கள் அதிலேயே இந்த எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை